வணக்கம் நண்பர்களே! இன்னைக்கு இந்த வீடியோல என்ன வகையான இலவசமான வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, டஃபே ஆக்சஸ் லிமிடெட்ல இருக்கக்கூடிய ஒரு அருமையான வேலைவாய்ப்பு தகவல தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வேலைக்கான முழு விவரம் இந்த வீடியோல கொடுக்கப்பட்டிருக்கு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கலாம். முதல்ல இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் மட்டுமே இந்த வேலைக்கு தேவைப்படுது. இந்த நிறுவனத்தில் எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது பணியிடங்கள் இருக்கு அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. என்ன படிச்சவங்களாம் இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நீங்கள் அரியர்ஸ் கேண்டிடேட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வேலைக்கு உங்களால் முயற்சிக்க முடியும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா முப்பது வயது வரை உடைய ஆண்கள் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா அடுத்த மூன்று ஆண்டுகளுக்கு நமக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத தெளிவாக இந்த நிறுவனத்திலிருந்து கொடுத்துருக்காங்க. நமக்கான முதல் வருடத்தில் நமக்கான டேக் ஹோம் சேலரி பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி அறுநூத்தி பதிமூணு ரூபா நமக்கான சம்பளமாக இருக்கும். ஓடி அமௌண்ட் பார்த்தீங்கன்னா ஒன் ஹவருக்கு நூற்றி நாற்பத்தொம்பது ரூபான்ற விகிதத்தில் நமக்கு வழங்கப்படுது. இரண்டாவது வருடத்தில் உங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினேழாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூணு ரூபா மாத சம்பளமாக இருக்கும். அடுத்ததாக மூன்றாவது வருடத்தில் நமக்கான சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பத்தொம்போதாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி மூணு ரூபா உங்களுக்கான சம்பளமாக இருக்கும். உங்களுக்கான ஓடி அமௌண்ட் பார்த்தீங்கன்னா ஒன் ஹவருக்கு நூற்றி நாற்பத்தொம்போது ரூபான்ற விகிதத்தில் உங்களுக்கு வழங்கப்படுது. இந்த வேலைக்கான பெனிஃபிட்ஸ்லாம் என்ன இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா இரண்டு வேளை உணவு உங்களுக்கு வழங்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் டிரான்ஸ்போர்ட் வசதிகளும் இருக்குது. தாம்பரம், கூடுவாஞ்சேரி, வண்டலூர், மறைமலை நகர், எஸ்பி கோயில், செங்கல்பட்டு போன்ற இடங்களுக்கெல்லாம் பிக்கப் அண்ட் டிராப்புக்கு பேருந்து வசதிகளும் இருக்கு. இந்த நிறுவனத்தில் சேஃப்டி ஷூவும் ப்ரொவைட் பண்றதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் டியூட்டி ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எட்டு மணி நேரம் தான் நமக்கு வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷனல் ஷிஃப்ட் தான் இருக்கும் அப்படின்றதும் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலை வாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய மறைமலை நகரில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலை வாய்ப்பும் இங்கே தான் இருக்கும். இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேல கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. கால் பண்ணிட்டு இந்த நிறுவனத்துடைய பேர் என்ன, நமக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது, நமக்கான பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்ற முழுமையான தகவலை அவங்கள்ட்ட நீங்கள் கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலை வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு. அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.